Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
ஒரு மனுஷன் ஏன் 30 வயசுல கல்யாணம் நடக்குது? ஒரு மனுஷனுக்கு ஏன் காதல் திருமணம் நடக்குது? ஒரு மனுஷனுக்கு ஏன் 20 வயசுலயே கல்யாணம் நடக்குது? தசையும் அந்த புத்தியும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு காரணியா அமைகிறாங்க. இயல்பா இந்த தசா புத்தி எதை வச்சு தீர்மானம் செய்யப்படுது அப்படின்னா, நீங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அதை வந்து தீர்மானம் செய்யுது. அப்ப நீங்க பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய உங்களோட கடவுச்சீட்டு என்ன அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் தான். சுக்கிர தசை வரும்போது தான் ஒரு மனுஷனுடைய 20 வருட வாழ்வியல் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஒருவேளை சுக்கிரன் நல்லா இருந்தானா அவருக்கு தான் கோடீஸ்வர யோகம் வாய்க்கப்பெறுகிறது. கால அளவுகளை கொஞ்சம் 16 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம் இந்த மாதிரி ரொம்ப நீட்டி இருக்கறனால இந்த தசைகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெரிய இம்பாக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு. ஒரு மனிதன் போன பிறவியில எந்த தசையில் இறந்திருப்பானோ அந்த தசையோட மிச்சமாகத்தான் அடுத்த பிறவியில் அந்த திசையில் அவன் பிறக்கிறான். அதனாலதான் எல்லாரும் ஒரே நட்சத்திரமா பிறக்கிறது இல்லை. யாராக இருந்தாலும் முழுமையா ஒரு தசாபுத்தியை பிறக்கும் போது அவர்களால் அனுபவிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் ஆல்ரெடி தசாபுத்தி பிரிக்கிறது எப்படின்னா 9 தசைகள், அந்த 9 தசைக்குள் 9 புத்திகள், இந்த 9 தசைகளும் 9 புத்தியும் தான் அந்த மனிதனுக்கான நல்லவைகளையும் கெட்டவைகளையும் கொடுப்பனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 3 × 3 பெருக்கணும். அப்போ 9 நாட்களாக வரும். 32 மாதங்களும் 9 நாட்களும் அந்த மனிதனுக்கு சனி தசையில் புதன் புத்தி நடக்கும். இந்த 6 தசைகளும் அவனுக்கு நன்றாக அமைந்து விட்டால் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை கிடைக்க போகுது.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு வந்து ஆன்மீகம் பத்தியும் ஜோதிடம் பத்தியும் நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும், முக்கியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்கும். ஸோ உங்களுக்கான இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட பிரபல ஜோதிடர் VidhyaKarthik மேம் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஜோதிடம் பத்தியும் ஆன்மீகம் பத்தியும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே தெளிவான சரியான பதில் தருவதற்காக அவங்க இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், உலகெங்கும் உள்ள ரெட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம் பத்தி நான் கேட்க போறேன் மேம், தசாபுத்தி. ஸோ எங்க பார்த்தாலும் வந்து என்னதான் வந்து கோச்சார பலன்கள் வந்து சரியா ஒரு மனிதனுக்கு இருந்தாலும் இந்த தசாபுத்தி அப்படின்றது மூலமா தான் அந்த பலன்களே கிடைக்குது அப்படின்னு வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. ஈவன் நாமளே வந்து இதை பத்தி பேசியிருக்கோம். ஒரு மனிதனுக்கு வந்து தசாபுத்தி வந்து எந்த அளவுக்கு முக்கியம், பிளஸ் வந்து அதை எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து பயன்படுத்தணும் வாழ்க்கையில அப்படின்றத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லிடுங்க.
ஆக்சுவலி என்னன்னா, ஒரு மனிதனை இயக்கக்கூடியதே கோள்கள் தான். ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து லாஸ்ட் ஒரு எண்டு வரைக்கும் யார் அவர்களை வந்து ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார்னா கிரகங்கள் தான் ஆளுமை செஞ்சுட்டு இருக்கு. நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படின்றது அப்பப்போ வந்துட்டு போகக்கூடிய ஒரு ஆட்கள். ஆனா இந்த தசா புத்தி அப்படின்னு சொல்றது தான் ஒரு மனுஷன் யாரு, அவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, என்னெல்லாம் அவங்களால பண்ண முடியும், ஒரு மனுஷன் ஏன் 30 வயசுல கல்யாணம் நடக்குது, ஒரு மனுஷனுக்கு ஏன் காதல் திருமணம் நடக்குது, ஒரு மனுஷனுக்கு ஏன் 20 வயசுலயே கல்யாணம் நடக்குது? அப்போ தசையும் அந்த புத்தியும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு காரணியா அமைகிறாங்க. இந்த மற்ற கோச்சரங்கள் அதற்கு ஒரு இம்பாக்ட் கொடுக்குது. இதை நீ பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்றதுக்கு ஒரு உந்து சக்தி மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சிம்பிளா சொல்லணும்னா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தைய கொண்டு போயிட்டு ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறீங்க அப்படின்னா பிரின்சிபால் ஒரே ஆள் தான், டீச்சர்ஸ் கிளாஸ் கிளாஸ் மாறுவாங்கன்ற மாதிரி கோச்சாரங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு இடத்துக்கு மாறும். ஆனா அந்த பையன் ஒரே பையன் தான். அவன் ஒவ்வொரு வயசுலயா கடந்து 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 வரும்போது அவன் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த்து, அப்போ ஒவ்வொன்றுக்கும் அவன் அந்தந்த வயதில் எதை கத்துக்கிறான், அந்தந்த வயதுல அவனுடைய குணாதிசயம் எப்படி மாறுது, அப்போ வரக்கூடிய டீச்சர்ஸ் எப்படி அவனுக்கு சொல்லிக் கொடுக்கறத அவன் புரிஞ்சு அவன் பரீட்சையில மார்க் எடுக்கிறான், இல்லை வெளி உலக காரணங்கள் என்ன மாதிரி இம்பாக்ட் பண்ணுது, ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் குட் பாயா இருந்தவன் சிக்ஸ்த்துக்கு அப்புறம் ஏன் சேட்டை பண்றான் அப்படின்ற மாதிரி தீர்மானம் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் உங்க வாழ்க்கையில் நடக்கிற, நீங்க உட்கார்றதுல இருந்து எந்திரிக்கிற வரைக்கும் தீர்மானம் செய்யக்கூடிய அனைத்து தன்மையும் தசைகளின் வாயிலாகவும் அதற்குள் நடக்கக்கூடிய புத்தியின் வாயிலாகவும் தான் நடக்குது. இயல்பா இந்த தசா புத்தி எதை வச்சு தீர்மானம் செய்யப்படுது அப்படின்னா, நீங்க பறக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அதை வந்து தீர்மானம் செய்யுது. ஒரு மனுஷனுக்கு நீங்க யார் அப்படின்றத நீங்க எப்படி இன்ட்ரோ கொடுப்பீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும், நான் இந்த பேரு நான் தான் அப்படின்னு. ஆனா உங்களுடைய நடத்தைக்கும் உங்களுடைய இயல்புக்கும் உங்களுடைய வாழ்வியலுக்கும் எது காரணமா அமையுதுன்னா உங்களுடைய நட்சத்திரம் தான் காரணமாயுது. அதனாலதான் கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ற போறோம், அந்த நட்சத்திரத்தை கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப நீங்க பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய உங்களோட கடவுச்சீட்டு என்ன அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் இந்த தசாபுத்திகள் தீர்மானம் செய்யப்படுது.
ஓகே மேம், ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறதபடி பார்த்தா வந்து தசாபுத்தி அப்படின்றது வந்து ஒரு மனிதனோட லைஃப்ல வந்து ஒரு கேம் சேஞ்சராகவே ப்ளே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நாங்கள் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க வந்து நட்சத்திரம் தான் வந்து தசாபுத்தியை வந்து தீர்மானம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி லக்னம் எந்த மாதிரியான வேலையை பார்க்கும், ப்ளஸ் வந்து ராசி வந்து எந்த மாதிரியான வேலை பார்க்கும் மேம் தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும்?
லக்னம் அந்த தசாபுத்தியில் நடக்கக்கூடிய பலனை கொடுப்பதற்கான காரணியாக அமைகிறது. அந்த நட்சத்திரம் என்பது அதுதான் தசாபுத்தியை தீர்மானம் செய்கிறது. இப்போ ஒரு மனுஷன் வந்து நீங்க ஒரு நட்சத்திரத்துல பிறக்குறீங்க, ஏதோ ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் ஒரு 9 கிரகங்களின் தன்மைக்குள் தான் இருக்கு. நம்ம ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 27 நட்சத்திரத்தையும் 9 கிரகங்களுக்குள் அடக்கியிருக்காங்க. அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட செவ்வாய்க்கு ஒரு 3 நட்சத்திரம், குருக்கு ஒரு 3 நட்சத்திரம், ராகுக்கு ஒரு 3 நட்சத்திரம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 3 3 நட்சத்திரத்தை கொடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை கோடி பேர் இருந்தாலும் எத்தனை கோடி பேரும் இந்த நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் பிறக்க போறாங்க. இதுல மாற்று கருத்துல எங்க வேணா பிறந்துட்டு போனா, ஆனா ஏதோ ஒரு நட்சத்திரத்துல அவங்க பிறப்பாங்க. அதுதான் அவங்களுக்கான சீட்டு. இப்போ ஒருத்தர் ஒரு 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 பேச்சுக்கு நீங்க ஒரு ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய தசா புத்தி எதுல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா சந்திரன் அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பிக்கும். இயல்பா உலகத்துல ஒரு தசா புத்திக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு. இந்த தசா புத்தி எதை வச்சு தீர்மானம் பண்ணுதுன்னா அது ஒரு பெரிய கணக்கீடு, ஒரு அளவை. இந்த 12 கட்டமுமே எப்படின்னா இப்ப சதுரமா பாக்குறோம், அப்போ ஒரு வட்ட வடிவம் 360 டிகிரில தான் நம்ம முன்னோர்கள் இந்த 12 கட்டத்தை தீர்மானம் பண்ணாங்க.
ஜோதிடம் என்பதே ஜோதின்னு சொல்லக்கூடிய ஒளித்தன்மை. அப்போ வானவியல் இருக்கக்கூடிய ஒளித்தன்மையை வச்சு இப்போ யார் உங்களோட எல்லா பிளானட்டுக்குமான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் சந்திரன் தான் இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா எல்லா பிளானட்டோட ஒளியை வாங்கக்கூடிய தன்மையில இருக்காரு. அவர் பூமியோட துணைக்கோளா இருக்கு. பூமியில பறக்கக்கூடிய மனுஷங்களுக்கு அதை சுத்தி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வாயிலாக இந்த சந்திரன் டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு பிளானட்டோட எனர்ஜியை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி கொடுக்குறாரு. அதனாலதான் நீங்க மிருகசீட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, நீங்க திருவாதிரை நட்சத்திரம். அப்ப சந்திரன் என்ன பண்றாரு, ஒவ்வொரு நட்சத்திரமா டிராவல் பண்ணி போகும்போது இந்தந்த நட்சத்திரத்துல நான் இருக்கேன் அப்படின்றத அவர் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப எல்லா கோள்களின் ஒளியை யார் தீர்மானம் செய்து கொடுக்கிறார் என்றால் சந்திரன் தான் தீர்மானம் செஞ்சு கொடுக்குறார். இப்போ நம்ம நிறைய கருவிகள் வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா கண்ணாலேயே பார்த்து சில 9 பிளானட் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த 9 பிளானட் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இம்பாக்ட் பண்ணுது அப்படின்ற தீர்மானம் பண்ணாங்க. ஆனா இதுல ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை. இப்பயும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த ராகு கேது நீங்களாக இந்த 7 ஒளித்தன்மை பொருந்திய கிரகங்களுடைய அளவை வைத்து கொண்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தீர்மானம் செய்யப்பட்டிருக்கு. இப்ப கண்ணால பாக்குறத வச்சு ஒரு ஒளித்தன்மை கொடுத்தாங்க. இப்ப சூரியன் பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா பிரகாசமா தெரியுது, அதாவது லைட் நல்லா தெரியுது. ஸோ அதனால அவருக்கு ஒரு 30 பாயிண்ட் 30 ஒளித்தன்மை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க ஜோதிடத்துல. அதே மாதிரி சந்திரன் பார்க்கும்போது நல்லா பக்கத்துல தெரிகிறாரு, அதுவும் சில நாள் தேய்கிறார், சில நாள் குறைகிறார். அதனால 16 ஒளி அளவுகள் சந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப புதன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகம், அவருக்கு 2 வீடு கொடுத்துருக்காங்க, மிதுனம் கன்னி. அதனால 8 8 ஒளி அளவுகள், அது ஒரு 16 ஒளி அளவுகள் தீர்மானம் செய்யப்பட்டிருக்கு. புதனுக்கு உள்ள இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு இதெல்லாம் உள்வட்ட கிரகங்கள் சொல்லுவாங்க. இந்த புதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனுக்கு கிட்டத்தட்ட 16 13 12 12 24 ஒளி அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. குருவுக்கு 10 10 ஒளி அளவு. இதெல்லாம் தாண்டி தூரமா இருக்கக்கூடிய சனிக்கான ஒளி அளவு ஒன்னே ஒண்ணு. அதனால்தான் சனி இருள் கிரகம் என்று சுட்டப்பட்டிருக்கிறது. ஸோ கிரகத்தை வந்து இருள் தன்மையா ஒளித்தன்மையா நம்ம தெரியல, நம்ம பார்க்கும்போது சனி வந்து கொஞ்சம் தூரமா இருக்கனால நம்மளுக்கு அது இருள் தன்மையாக தெரிகிறது. அதனால அதுக்கு 1 + 1 2 வீடு இருக்கனால ஒளி அளவு கொடுத்துருக்காங்க. இதை மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 120 வருடம் வரும். இந்த 120 ஒளி அளவை வச்சுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்வியல் 120 காலங்களாக தீர்மானம் செய்யப்படுது. அந்த காலத்துல வாழ்ந்தவங்க ஒரு 120 காலம் வாழ்ந்தாங்க. அப்போ 120 காலம் வாழ்றவங்களுக்கு எதெல்லாம் நடக்கும்னு சொல்லி மக்களுக்கு ஒரு கேள்வி வருது. இல்லை, நேற்று நான் ஒரு மாதிரி இருந்தேன், இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கேன், போன வாரம் வேற மாதிரி இருந்தேன், நானும் அவரும் ஒரே நாள் தான் பிறந்தோம். நிறைய பேர் அந்த காலத்துல ட்வின்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க, ஒரே மாதிரி தான் பிறந்திருக்கோம், ஏன் எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் மாறுபடுது? அப்ப எந்த இடம் அதை தீர்மானம் செய்து நம்ம முன்னோர்கள் உட்காந்து அப்படியே ஆய்வு பண்ணும்போது அவர்கள் தசாக்களை பிரிக்கிறார்கள். ஓ, ஒரு மனுஷனுக்கு இந்தந்த மாதிரி தான் தசை, அப்ப இந்த ராகு கேதுலையும் அதுக்குள்ள இம்பாக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கேதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பிறவி கர்மம் அழிக்கக்கூடியவன் கேது தான், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்ப யாரை ஃபர்ஸ்ட் நிறுத்தலாம் அப்படின்னா கேதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே எடுக்கும் போதே காலபுருஷனுடைய முதல் நட்சத்திரமாக அஸ்வினி தான் கருதப்படுது இல்லையா? அப்போ கேதுல இருந்து கால்குலேட் பண்றாங்க. ரொம்ப சிம்பிளா நம்ம அந்த தசா புத்தியை புரிஞ்சுக்கணும். நான் வந்து எனக்கு ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது, ஆனா தசா புத்தி நான் தெரிஞ்சுக்கணும். எப்படி நான் கால்குலேட் பண்றதுன்னா ஒண்ணுமே வேணாம், உங்களுக்கு நேரா கூகுள் போங்க, ஒவ்வொரு ராசி கட்டத்துல கூடிய நட்சத்திரம் தெரியும். எடுத்தோடனே கேது ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் திரும்ப என்ன தசை வரும் அப்படின்னா பரணி வீடுனா சுக்கிரன், அதுக்கப்புறம் சூரியன், அதுக்கப்புறம் சந்திரன், சந்திரனுக்கு அப்புறம் திரும்ப செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் திரும்ப ராகு, ராகுக்கு அப்புறம் குரு, குருவுக்கு அப்புறம் சனி, சனிக்கு அப்புறம் புதன். இதுதான் ஒரு அளவை, தசாபுத்தியோட அளவை. அப்போ இவங்கெல்லாம் பிரிச்சாச்சு. அப்போ இவங்களுக்கு எத்தனை காலம் கொடுக்கணும்? இப்போ ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து ஒருத்தர் சொல்லுவார், மேடம் நான் 10-15 வருஷமா ட்ரை பண்ணுறேன், என்னால் வீடே வாங்க முடியல, கடைசியில் நான் ஒரு 40 வயசுல வீடு வாங்கிட்டேன் மேடம், நான் 15 வருஷம் என்னோட கனவு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல அது எது தீர்மானம் செய்யுதுன்னா, ஒருத்தருக்கு அந்த தசை புத்தி முடிஞ்சு அடுத்த தசை ஆரம்பிக்கும் போது அவருக்கான கனவை அது நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு தசைக்கும் ஒரு கால அளவு எடுக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அதுதான். இப்போ கேது அப்படின்னு சொன்னா அது 7 வருட காலம். 7 வருட காலம் ஒரு மனுஷன் என்ன இருப்பாரு, கேது தசையில உடைய ஆளுமையில் தான் இருப்பார். அடுத்து சூரியன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சுக்கிரன் எடுக்கிறான். சுக்கிரன் வந்து 20 வருஷம் வந்து சுக்கிரனுடைய அளவு இருக்கிறதே பெரிய தசாபுத்தி கொண்டது சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு ஒரு 20 வருஷம். ஸோ ஒரு மனுஷன் சுக்கிரதசை வரும்போது, அதனால தான் அடிச்சிருச்சு பாரு உனக்கு சுக்கிரதசை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ சுக்கிரதசை வரும்போது தான் ஒரு மனுஷனுடைய 20 வருட வாழ்வியல் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஒருவேளை சுக்கிரன் நல்லா இருந்தானா அவருக்கு தான் கோடீஸ்வர யோகம் வாய்க்கப்பெறுகிறது. அதை தாண்டி சுக்கிரனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுக்கான வருடம் என்னன்னா 10 வருடம். 10 வருடம் சந்திரதசை தான் நடக்கும் ஒரு மனுஷனுக்கு. சந்திரதசை முடிஞ்சப்புறம் அந்த மனுஷனுக்கு நடக்கக்கூடிய தசை எதுவாக இருக்கும்னா செவ்வாய் தசையா இருக்கும். செவ்வாய் தசை ஒரு 7 வருட காலம் தீர்மானம் செய்யப்படும். செவ்வாய் தசை முடிஞ்சப்புறம் அந்த பையனுக்கு Ragu Dasa நடக்கும். ஐயோ Ragu தசையான்னு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா Ragu Dasa, ராகு எங்க இருக்காருன்ற பொறுத்து அந்த Ragu தசையோட இம்பாக்ட், ஏன்னா அது கொஞ்சம் பெரிய அளவா இருக்கக்கூடிய அமைப்பு. ஓகேவா? அந்த Ragu தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடியது இந்த Guru Dasa. இந்த Guru தசைக்கு முடிஞ்சு வரக்கூடியது சனி தசை. சனி தசைக்கு அடுத்து வரக்கூடியது puthan dasa. இது எல்லாமே கால அளவுகளை கொஞ்சம் 16 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம் இந்த மாதிரி ரொம்ப நீட்டி இருக்கறனால இந்த தசைகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெரிய இம்பாக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு. ஒரு மனுஷன் ஆரம்பிக்கும் போது ஒரு நட்சத்திரத்துல இருந்தா தசாபுத்தி கணக்கீடு செய்யறாங்கன்னு சொன்னேன்ல. இப்போ யாரோ ஒருத்தவங்க ஒரு அஸ்வின்ல பிறக்குறாங்க அப்படின்னா அவங்க பிறக்கும் போதே கேது மகாதசையில தான் பிறப்பாங்க. ஏன்னா அப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஆட்கள் இருக்காங்க. முதல்ல 27 நட்சத்திரத்துக்கும் யார் யாருன்றது நம்மளுக்கு போட்டாலே தெரிஞ்சிட போகுது. அப்போ இந்த கேது தசை ஆரம்பிக்கிற ஒருத்தர் பிறந்திருக்காரு, அஸ்வின்ல பிறந்திருக்காரு, மகத்துல பிறந்திருக்காரு, மூலத்துல பிறந்திருக்காருன்னா அவர் கேது தசையிலிருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா கேது தசை முழுமையும் அவங்க வாழுவாங்க அப்படின்னா வாழ மாட்டாங்க. அதனாலதான் ஜோதிடத்துல கர்ப்பச்செல் இருப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
மேம், கர்ப்பசெல் இருப்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? ஸோ அப்படின்னா என்ன மேம்?
ஒரு எந்த ஒரு ஜாதகம் நீங்க எழுதினாலுமே ஒரு குழந்தை ஏதோ ஒரு தசாபுத்தியில பிறக்குது. ஒரு பரணி நட்சத்திரம்னு எடுத்துக்கோங்களேன். அந்த குழந்தை எடுக்கும் போதே சுக்கிர தசை இருப்பு, தசை இருப்பு 4 வருடம் இல்லை 2 வருடம்னு போட்டு தான் ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு தசையுமே அதோட ஃபுல்லான தன்மையோட குழந்தை பிறக்காது. ஏன்னா அந்த கர்ப்பச்சல் இருப்புனா ஒரு கர்ப்பத்தில் ஒரு குழந்தை எத்தனை வருஷம் இருக்கும்? 10 வருஷமா இருக்கும். 10 மாசம் தான் இருக்கும். அப்போ 10 மாசம் தான் இருக்குன்னா அப்போ 10 மாசம் நீங்க தானே அந்த தசாவை கால்குலேட் பண்ணியிருக்கணும். ஏன் அப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னா இதுதான் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு மனிதன் போன பிறவியில எந்த தசையில் இறந்திருப்பானோ அந்த திசையோட மிச்சமாகத்தான் அடுத்த பிறவியில் அந்த திசையில் அவன் பிறக்கிறான். அதனாலதான் எல்லாரும் ஒரே நட்சத்திரமா பிறக்கிறது இல்லை.
ஒரே ராசியா பிறக்கிறது இல்லை. அப்போ ஏன் எல்லாரும் ஒரே ராசியா பிறக்கிறது இல்லை, ஒரே நட்சத்திரமா பிறக்கலைன்னா, அவர்கள் இறக்கும்போது எந்த நட்சத்திரத்தை இறந்தது வாழ்ந்து முடிச்சுட்டு மிச்சம் கழுவி வைத்திருக்கிறார்களோ அதுல ஒரு 10 மாசம் அம்மாவோட இருப்பை கழிச்சிட்டு வரக்கூடிய அமைப்பு தான் கர்ப்பச்செல் இருப்பு போக. அப்போ வயிற்றுக்குள்ள இருந்த கணக்கையும் சேர்த்து போக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மனுஷனுக்கு ஒரு சுக்கிரதசை நடக்குதுன்னா ஒரு 4 வருடம் இருப்பு 10, இல்லை ஒரு 5 வருடம் இருப்பு 2 அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. யாராக இருந்தாலும் முழுமையா ஒரு தசாபுத்தியை பிறக்கும் போது அவர்களால் அனுபவிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் ஆல்ரெடி தொன்று தொட்டு வந்த எச்சத்தின் வாயிலாகத்தான் வருகிறார்கள், பரம்பரை ரீதியாக வரக்கூடிய விஷயம். அப்போ ஒரு போன ஜென்மத்தில் ஒருத்தர் எப்போ இறந்துருப்பாரு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணணும், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஜென்மத்தில் அவர் என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துல அந்த தசாபுத்தியில தான் அவர் போன ஜென்மத்துல இறந்திருப்பாரு அப்படின்றத நம்ம தீர்மானம் செய்து கொள்ளலாம்.
Okay ma'am. இந்த தசாபுத்தி எப்படி மேம் கால்குலேட் பண்றது?
இப்போ தசாக்குன்னு போட்டாச்சு. இப்போ தசா ஒரு 9 தசான்னு சொல்றோம். தசைக்குள்ள நடக்கிற புத்தியும் ஒரு 9 புத்தி தான். இதே இந்த 9 கெட்ட பசங்க தான் திரும்ப திரும்ப வருவாங்க. நம்மளுக்கு இப்போ ஒரு அளவை சொன்னேன், சூரியனுக்கு ஒரு 10 வருஷம், சாரி சூரியனுக்கு ஒரு 6 வருஷம், சந்திரனுக்கு ஒரு 10 வருஷம், அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒரு 7 வருஷம், இந்த மாதிரி கணக்கெல்லாம் சொன்னேன்.
ம். ஓகே.
அதுக்குள்ள இருக்க புத்தியை கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து தெளிவாக ஒரு நம்பர் சொல்லிடுறேன். இதுதான் இந்த வருஷம் வரைக்கும் அந்த தசை தான் நடக்கும். இப்போ இந்த தசாநாதன் யார் அப்படின்னா அவர் தான் லீடர். அந்த 19 வருஷமும் அவர் தான் ரோல் பிளே பண்ண போறாரு. யாரை? இந்த ஜாதகரை. அவர் நல்லவராக இருந்தாலும் சரி, அவர் அந்த ஜாதகருக்கு கெட்டவராக இருந்தாலும் சரி, அவர் 8ல் மறைஞ்சாலும் சரி, அவர் 6ல் மறைஞ்சாலும் சரி, அந்த தசை நடக்கும்போது அந்த தசாநாதர் தான் இந்த ஜாதகருடைய அந்த வருட வாழ்க்கையை தீர்மானம் செய்ய போகிறார். அப்போ தசாபுத்தி ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, அந்தந்த தசா நடக்கும்போது அந்தந்த தசாக்காரர்கள் தான் அவர்களுடைய வாழ்விலை தீர்மானித்து அவர்களை பெயருக்கும் புகழுக்கும் கீழே இறக்கிறதுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் வண்டி வாகனத்துக்கும் ஏன் கடனில் தள்ளி விடுறதுக்கும் சரி, இல்லை உச்சாணி கொம்புல உட்கார வைக்கிறதுக்கும் அவர்கள் தான் காரணமாகிறார்கள். அப்போ தசைக்கான ஆண்டுகள்னு ஒரு ஆண்டு இருக்கு. அப்போ அந்த ஆண்டை நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இது நம்ம முன்னோர்கள் கணிச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஆல்மோஸ்ட் சொன்ன Kethu dasa ஒரு 7 வருஷம், அதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிர தசை ஒரு 20 வருடம், அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரிய தசை ஒரு 6 வருடம், அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு 10 வருடம், அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் தசை ஒரு 7 வருடம், அடுத்து வரக்கூடிய Ragu Dasa ஒரு 18 வருடங்கள் Ragu Dasa, அதுக்கப்புறம் குரு தசைக்கு ஒரு 16 வருடம். சனி தசைனா எல்லாருமே சொல்லிடுவாங்க, அப்பா 19 வருஷம் எனக்கு சனி தசைப்பா போட்டு பாடா படுத்திருச்சு அப்படின்னு 19 வருட சனி தசை இருக்க போகிறது. அதுக்கப்புறம் 17 வருடம் புதன் தசை. இதுதான் வந்து ஒரு கணக்கீடு செய்யப்படுறாங்க. இப்போ ஒருத்தவங்க நான் சொன்ன மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, சுக்கிர தசையில ஆரம்பிப்பாங்க. அப்போ மைனஸ்லாம் பண்ணி சுக்கிரனுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு தசை என்னவாக வரும் அவர்களுக்கு அப்படின்னு பார்த்தா சூரிய தசை வரும். அது எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு 6 வருஷம் இருக்கும். இப்படியே தான் அவங்களுடைய வாழ்வியல் தொடர்ந்து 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 வரப்போகுது. இப்போ இந்த தசா நம்மளுக்கு இப்போ ஒரு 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 ஆப்ஷனுக்கு நம்ம எடுத்துப்போம்.
இப்போ ஒரு சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசை எத்தனை வருஷம்? 6 வருஷம். ஒருவேளை ஒருத்தவங்க பரணியில பிறந்திருக்காங்க, கிருத்திகையிலேருந்து அவங்களுக்கு தசா புத்தி நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படின்னு எடுத்தா, இந்த புத்தியும் எப்படி அளவீடு செய்யப்படும்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அளவைகள் இருக்கு அப்படின்னு. இப்போ ஒருத்தருக்கு சனி தசையில புதன் புத்தி வருதுன்னு சொல்றாங்க, இல்லை அடுத்த புத்தி புதன் புத்தியா வரப்போகுது. அப்போ இந்த புதன் புத்தி எத்தனை மாசம் இருக்கும், இல்லை எத்தனை வருஷம் இருக்கும், எவ்வளோ நாள் தான் ஏன் புதன் நீ வந்து என்ன வேலையெல்லாம் பார்க்க போற அப்படின்னு நம்மளா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா, இதை எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்னா, அந்த சனி தசை நம்மளுக்கு எவ்வளோ சொல்லியிருக்கோம்னா 19 வருஷம்.
19,
இப்போ puthan dasa எவ்வளோ சொல்லியிருக்கோம்? 17 வருஷம்.
17.
அப்போ இந்த 19ஐயும் இந்த 17ஐயும் நம்ம பெருக்கணும். பெருக்கணும்னா ஒரு 323 அப்ராக்சிமேட்டாக வரும். அப்போது லாஸ்ட் டிஜிட்டுக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ 32.3. அப்போ இந்த 3 × 3 பெருக்கணும். அப்போது 9 நாட்களாக வரும். அப்போது 32 மாதங்களும் 9 நாட்களும் அந்த மனிதனுக்கு சனி தசையில் புதன் புத்தி நடக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு தசைக்கும் உட்காந்து நம்ம கால்குலேட் பண்ண பண்ண அந்த அளவுகளில் அந்த புத்தி அவர்களுக்கு இயங்கும். அதனால தான் ஒருத்தர் சொல்கிறாங்க, இப்போ 2 வருஷமாக நான் ட்ரை பண்ணேன், இப்போ சாதிச்சிட்டேன். நான் 3 வருஷமாக ட்ரை பண்ணேன், இப்போ சாதிச்சிட்டேன். எனக்கு 10 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு, ஆனால் நான் இப்போ சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒருவேளை அந்த தசைகள் நன்றாக இருந்தாலுமே அதற்குள் நடக்கக்கூடிய புத்திகள் ஒருவேளை இவருக்கு 6, 8, 12 வந்தால் கண்டிப்பாக அதில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பே அது வந்து கொடுக்க போகிறதில்ல. ஸோ நிறையா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நல்ல தசை கெட்ட தசை அப்படி அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஓஷன் மாதிரி நம்ம உள்ளே போனால் முத்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம், வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தசா புத்தி பிரிக்கிறது எப்படின்னா 9 தசைகள், அந்த 9 தசைக்குள் 9 புத்திகள், இந்த 9 தசைகளும் 9 புத்தியும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்து அந்த மனிதனுக்கான நல்லவைகளையும் கெட்டவைகளையும் கொடுப்பனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது.
Okay ma'am. இந்த 9 தசா புத்தியில வந்து இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து அந்த 9மே வந்து நடந்துருமா? இல்ல வந்து நடந்தது கூட ரிப்பீட்டடா வரதுக்கான சான்ஸ் இருக்கா?
Super question. ஏன்னா இப்போ 120 வருஷம் ஒரு மனுஷனால வாழ முடியாது கண்டிப்பா. அப்போ மேக்சிமம் எவ்வளோ ஒரு மனுஷன் வந்து ஒரு தசைகளுக்குள் வாழ்வியலை முடித்துக் கொள்வான் அப்படின்னு ஒரு கணக்கு ரொம்ப ஆண்டு அனுபவிச்ச பெரிய ஆட்களை ஒரு 90 வயசுல ஒருத்தர் மரணிக்கிறாருன்னு வச்சா கூட அவர் மினிமம் ஒரு 6 to 7 தசையை தான் கொடுக்கும். மிச்சம் 2 தசைகள் அப்படியே தான் இருக்கும். அது அடுத்த தடவை அவருடைய பிறப்பு தசையாக மாறி அதுல இருந்து
ஓ! நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, அவங்க வந்து இறக்கும்போது என்ன தசையில இருக்காங்களோ, அது வந்து அம்மாவோட கர்ப்பப்பையில இருக்கும்போது கன்டின்யூ ஆயி அடுத்த தசை வரும்.
பிறப்பு நட்சத்திரமாக வரும், அடுத்த பிறப்பு நட்சத்திரமா வரும்.
Okay ma'am.
அப்போ மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 தசா புத்தி ஒரு மனுஷனுடைய வாழ்வில் கண்டிப்பாக இம்பாக்ட் பண்ணும். இந்த 6 தசைகளும் அவனுக்கு நன்றாக அமைந்து விட்டால் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை கிடைக்க போகுது. அதனால தான் திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்கன்னா, பண்ணது நீ நடக்கிறதெல்லாம் உன் பூர்வ புண்ணியம், உன் பூர்வ புண்ணியம்னு சொல்ற விஷயம் என்னன்னா, நீ போன பிறவில நல்லபடியா இறந்துருந்தாதான் இந்த பிறவில நல்ல தசை புத்தி வந்து நீங்க அதுக்கடுத்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஒருத்தருக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து சில பேருக்கு சனி தசை ஒரு 19 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 19 வருஷமும் வந்து சனி நல்லா இல்லாட்டி அவர்கள் பயங்கரமான கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. அப்போ என்னால் என்னடா அது வாழ்க்கை எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரியான ஏக்கப்படக்கூடிய நிலைமையும் அது கொடுத்து விடும். சில பேருக்கு பார்த்தா உடனே தூக்கி விடும். சூரிய தசையில பார்த்தா பெரிய சும்மா உட்காந்துருந்தேன், நான் வந்து டீ ஆத்திட்டு இருந்தேன், நான் மினிஸ்டர் ஆகிட்டேன், இதெல்லாம் இதுதான் ரீசனாக இருக்கும். அப்போ தசா புத்திகள் தான் ஒரு மனுஷனை தீர்மானம் பண்ணுது. மேக்ஸிமம் ஒரு 6 தசைகள் ஒரு மனிதனுடைய வாழ்வில் இம்பாக்ட் பண்ணும். ஆனால் 9 புத்திகளும் கண்டிப்பாக ஒவ்வொரு தசையிலும் வரனால 9 புத்திகளும் அவர்களை இயக்கும்.
அது எஸ்பெஷலி ராகு கேதெல்லாம் வந்ததுன்னா அது எந்த புத்தியாக இருந்தாலுமே கொஞ்சம் வச்சு செய்யும், இல்லை வச்சு வச்சு செய்யுன்றதை நம்ம அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். அவங்களுடைய லேட்டரல் ஸ்கோப் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து தசாபுத்தி மாறுமா மேம்?
கண்டிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி மாறும்.
ஒவ்வொரு
ஏன்னா ஒரு ராசியில ஒரு 3 நட்சத்திரம் இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களும் ஒரே மாதிரியான குணத்துல இருக்க மாட்டாங்களா.
ஆமா.
அவங்க பிறக்கும் போது அவங்க வேற வேற நட்சத்திரத்தின் வாயிலாக பிறக்கிறாங்க. ஏன்னா நட்சத்திரம் தான் ஒரு தசாபுத்தியை இண்டிகேட் பண்ணுது. அப்போ ராசி இல்லை, நட்சத்திரம் தான் ஒரு மனிதனுடைய தசாபுத்தியை வந்து ஆரம்பிக்கிறது.
Okay ma'am. அப்ப தொடர்ந்து வந்து 27 நட்சத்திரத்துக்கு வந்து தசாபுத்தி எந்த மாதிரியான நன்மைகள் கொடுக்குது, எந்த மாதிரி தீமைகள் கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேம்.
கண்டிப்பா.